செந்துறை தமிழ்ச்சங்கத்தின் இலக்கிய சிறப்பு கூட்டம் பெருநற்கிள்ளி ஸ்டாலின்குணசேகரன் சிறப்புரையாற்றினர். அரியலூர் மாவட்டம் செந்துறை தமிழ்ச்சங்கம் ஏற்பாட்டில் நடைபெற்ற சிறப்பு கூட்டம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் கடம்பன் தலைமையில் வீட்டிற்கோர் புத்தகசாலை அமைப்போம் என்ற தலைப்பில் திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச.அ.பெருநற்கிள்ளி சிறப்புரையாற்றினார்.
சந்ததிகளையும் அந்த புத்தக வழியில் வாசிக்கிற நிலையை உருவாக்கினார் ஒரு அறிவார்ந்த சமூகத்தை எதிர்காலத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியும். எனவே படி படி என்று பாரதிதாசன் சொன்னான். வீதி எங்கும் படிப்பதற்கான சிந்தனையை பெரியார் தூட்டினார். அதனுடைய விளைவாக இன்றைக்கு நாம் எல்லாம் படித்து மிகப்பெரிய அளவிலே உயர்ந்திருக்கிறோம். இந்த உயரத்தை சிதைக்க வேண்டும் என்பதற்கு ஆரிய சூழ்ச்சிகள் திரும்பவும் மீண்டும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் முறிப்ப முறியடிப்பதற்கான முயற்சியை செந்துறை மண்ணிலிருந்து நம்மால் எடுக்க முடியும். அப்படி எடுக்கக்கூடிய முயற்சிக்கு அண்ணன் ஸ்டாலின் குமார் போன்றவர்கள், இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் இன்னும் உறுதுணையாக இருந்து இருக்கக்கூடிய எஞ்சியிருக்கிற காலங்களை நாம் தமிழுக்கும் திராவிடத்திற்கும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இதனைத் தொடர்ந்து ஆயிரம் பூக்கள் மலரட்டும் என்ற தலைப்பில் மக்கள் சிந்தனை பேரவையின் தலைவர் ஸ்டாலின் குணசேகரன் சிறப்புரையாற்றினார்.
இந்த ஊர் செந்துறை என்ற இந்த ஊர் ஒரு இனந்தெரியாத இதயத்தில் இடம்பெற்ற ஒரு சிறந்த ஊராக அது திகழ்கிறது. இந்த ஊருக்கு ஒரு தனி ஒரு அம்சம் இருப்பதாகவே நான் உணர்கிறேன். இந்த ஊரிலே கொஞ்சம் அறிவியல் சிந்தனை இருப்பதாக, கொஞ்சம் பகுத்தறிவு இருப்பதாக, கொஞ்சம் பொன்னம்பலனார் உள்ளிட்ட அந்த மாதிரியான சிந்தனைகள் இருப்பதாக, ஒரு அறிவியல் சிந்தனை இருப்பதாக நான் உணர்கிறேன். ஆகவேதான் கணியன் பூங்குன்றனார் பெயரிலும் திருவள்ளுவர் பெயரிலும் இப்போது நகரங்கள் உருவாகின்றன. இதெல்லாம் எனக்கு அப்போதைக்கு அப்போதே வந்துவிடும்.
இதில் தமிழ்ச்சங்க செயலாளருமான எழுத்தாளர் குமரவேல், புலவர் ஐயம்பெருமாள், அரங்க இளவரசன், பாலசிங்கம், பொன் செந்தில்குமார், தினகரன், அன்புச்சித்திரன், சேகர், நூலகர் இளவரசன், எம் எஸ் மதுக்குமார் மற்றும் பொருளாளர் செந்துறை மதியழகன் உள்ளிட்ட தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் பலர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.